தானே தன்னம் தனனை தன்னோம் தனனை தன்னோ தானோம் தந்தனித்தம் தனனை தன்னை தனனை தன்னோ
அந்த தானே தந்தானே தந்தோம் தானே தந்தோம்
தனனை தன்னோ.
தந்தனை தானே தந்தோம் தந்தனை தந்தோம்.
நான் தொட்டதொரு திருக்கதையை சிறப்புடனே பாடுவதற்கு வார்க்கடலில் பள்ளி கொள்ளும் பள்ளி கொள்ளும்
ஆமா வள்ளி கொள்ளும்
எந்தன் பரந்தாமன் அருள் புரிவார் அருள் புரிவார்
அந்த கடலில் பள்ளி கொள்ளும் வள்ளி கொள்ளும்
பள்ளி கொள்ளும்.
பரந்தாம அருள் புரிவார் அருள் புரிவார்.
இந்த விதமாக ஹரிராமமூர்த்தி பரதனை பார்த்து சொல்கிறார்.
விதமாக எப்படி
ரசகமாடன் தன் சீதாவை இழுக்காக பேசிவிட்டான், அவளால் நம் சூரிய குலத்திற்கே இழுக்காகிவிட்டது, அவளை காட்டுக்குள்ளே சென்று விட வேண்டும் என்று பரதனிடம் சொல்கிறார்.
அதானே? ஓஹோ,
அந்த வார்த்தையை கேட்டவுடனே திடுக்கிட்டு போனான் பரதன்.
அதானே?
அவன் என்ன பண்ணுகின்றானா, அவன் அந்த வார்த்தை காதில் கேட்டு
எப்படி அந்த வார்த்தை காதில் கேட்டு
ஆயிலையான் எடுத்து உரைப்பான்.
வாயிலையால் எடுத்துரைப்பார்.
வாரும் ஐயா ஹரிராமரே,
அருமையா ஹரிராமரே
என் வார்த்தை ஒன்றே சொல்லை கேளும். சீதையை தன் காட்டுக்குள்ளே, நான் சீதையை தான் காட்டுக்குள் கொண்டு சென்று விடவே மாட்டேன்.
விடவே மாட்டேன்.
ஹரிராமமூர்த்தி, நீ என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க?
அதானே?
முன்பொரு காலத்திலே பதினான்கு ஆண்டு காலம் அந்த சீதா பிராட்டியானவள் காட்டுக்குள்ளே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா.
ஆமையா,
இப்ப மறுபடியும் அவளை காட்டுக்குள்ளே அனுப்புறீங்களே, என்னால் இது முடியாதுட்டான்.
முடியாது,
அது வரைக்கும் ராமரின் ஒரு வார்த்தையும் தட்டாத பரதன் அந்த முதன் முதலாக ஒரு வார்த்தையை நிராகரிச்சுட்டான்.
சரி
என்னால் முடியாது.
முடியாது,
இரண்டாவதாக ஹரிராமமூர்த்தி தன் உடன்பிறவா சகோதரனான லட்சுமணனை பார்த்து கேட்கிறான்.
சரி. எப்படி லட்சுமணா
அப்ப லட்சுமணா, நீயாவது உன் மதினியை கொண்டு போய் காட்டுக்குள்ள விட்டுருவியான்னா?
அவன் விட்டுட்டு
அதுக்கு லட்சுமணன் என்ன சொல்றார்?
எப்படி
அந்த இலங்கையில் மேகநாதன் என்ற இந்திரஜித்தோடு போர் புரிந்த உடல் வலி எனக்கு இன்னும் போகவே இல்லைன்னா.
சிவசிவா
லட்சுமணன் என்ன சொல்றான்? இலங்கையிலே மேகநாதன் என்று சொல்லக்கூடிய இந்திரஜித்தோடு போர் புரிந்த உடம்பு வலி எனக்கு இன்னும் போகலை, உடம்பெல்லாம் காயமா இருக்கு, என்னால போக முடியாது.
போகவில்லையே, போக முடியாது.
ராமபிரான் யோசிக்கின்றார், லட்சுமணனும் தன் வார்த்தையை மீறி விட்டானே என்று.
எப்படி? ஆமையா,
மூன்றாவதாக சத்துருக்கனை பார்த்து கேட்க, சத்துருக்கனும் அதே வார்த்தையை சொல்லி நிராகரித்து விட்டான்.
எப்படி சொல்லுகிறானே
மூன்று தமையன்மார்களும் தன் வார்த்தையை கேட்கவில்லை என்று ஹரிராமமூர்த்தி என்ன செய்கிறார் தெரியுமா?
என்று எப்படி
வாழையரு வாழை கையில் எடுத்து
அருவாளை கையில் எடுத்து
என் பகவானாம் ஹரிராமனும் அவர் உரைவாளை கையில் எடுத்து அவர் தரையில் அங்கே ஊன்றிக் கொண்டு அவர் வாழதிலே தான் விழுந்து தன் உயிரை போக்க வேண்டும் என்று ராமரவர் எய்வர் அங்கு ராமரவர் எய்வர் லட்சுமணன் ஏதோ செய்தான். மூன்று தமையன்மார்களும் தன் பேச்சை கேட்கவில்லை என்று ஹரிராமமூர்த்தி தன் உரைவாளை கையில் எடுத்து அதை தரையிலே ஊன்றி வாளிலே பாய்ந்து தன் உயிரை விடப் போகிறார்.
கேட்கவில்லை என்று எடுத்து ஊன்றி பார்க்கிறார்.
அப்ப லட்சுமணன் வந்து தடுத்தார். அண்ணா, நீங்கள் சொல்லக்கூடிய பாவத்தை நானே நிறைவேற்றுகிறேன், நீங்கள் உங்கள் உயிரை விட வேண்டாம்.
அண்ணா, ஆமையா, வேண்டாம்,
சீதையை கொண்டு போய் காட்டுக்குள்ள விடணும், அவ்வளவுதானே.
அதானே
அந்த பாவமெல்லாம் என்னையே சேரட்டும், நான் சென்று மதினியை காட்டுக்குள்ள விட்டுவார்.
சேரட்டும்.
அவர் சொன்ன உடனே ராமர் மீண்டும் என்ன சொல்கிறாரு?
எப்படி?
அந்த வார்த்தை காதில் கேட்டு காதில் கேட்டு
ஆமா, காதில் கேட்டி
ஹரிராமன் ஏது சொன்னான் ஏது சொன்னான்
அங்கே அந்த வார்த்தை காதில் கேட்டி காதில் கேட்டி
காதில் கேட்டு
ஹரிராமனே சொன்னார்,
இருண்டவன காட்டுக்குள்ளே சீதையையும் விட்டு வரேன், ஆளருவம் இல்லாதோரே இல்லாதோரே
ஆமா இல்லாதோரே,
அந்த காட்டுக்குள்ளே விடவும் வேண்டும் விடவும் வேண்டும்.
அங்கே ஆரோம இல்லாதோரே இல்லாதோரே,
எல்லா போதே
அம்மா காட்டுக்குள்ளே விடவும் வேண்டும், விடவும் வேண்டும்.
லட்சுமணன் நான் சீதையை கொண்டு போய் காட்டுக்குள்ள விடுறேன்னு சொன்னான்.
அதானே இப்படி
ராமர் என்ன சொல்றாரு? சாதாரண காட்டுக்குள்ள விடக்கூடாது, ஆளருவம் எவரும் இல்லாத காட்டு விலங்குகள் நிறைந்திருக்கக்கூடிய கொடிய இருண்டவனை காட்டுக்குள்ள போய் விடணும்னா.
இல்லாத இடத்தில் ஆ விட வேண்டும்.
சரி என்று சம்மதித்து மறுநாள் பொழுது விடிந்தது. சீதா பிராட்டியாவை கண்ணிலே கண்டான் லட்சுமண பெருமான்.
பெருமான்
மதினியாரை வணங்கி கொண்டு ராமர் என்ன சொல்லி அனுப்புகிறாரு?
எப்படி?
திடீரென்று சீதையை நீ காட்டுக்கு கூப்பிட்டா ஏன் அவன் திடீர்னு கூப்பிடுறீங்கன்னு சொல்லுவான், யோசிப்பான்.
அதானே
அதனால என்ன பண்ணு, ஒரு முறை சீதா என்னிடம் வனம் பார்க்க வேண்டும் என்று ஒரு வரம் வாங்கியிருந்தான்.
எப்படி? ஓஹோ,
இப்ப நான் அந்த வரத்தை கொடுத்தேன்னு சொல்லி கூட்டு போனான்.
சொல்லி கூட்டு போ.
அதே மாதிரி லட்சுமண பெருமான் வந்தார்.
சரி,
சீதா பிராட்டியாவை வணங்கினார்.
வணங்கி கொண்டு
மதினியாரே, ஹரிராமமூர்த்தி உங்களை வனம் பார்க்க வேண்டும் என்று வரம் கொடுத்து விட்டார்.
ஆமையா
உடனே கிளம்புங்கள், வனம் பார்க்க போக வேண்டும் என்றார்.
ஆமையா
அந்த விவரம் ஏதும் அறியாத சீதா பிராட்டி சந்தோஷத்தோடு சரி என்று சம்மதித்து, நீ ரதத்தை தயார் பண்ணும், நான் உடனே கிளம்புகிறேன், வனம் பார்க்க செல்லலாம் என்றார்.
சம்மதித்து செல்லலாம்.
லட்சுமண பெருமாளும் வெள்ளை அசுவம் பூட்டிய ரதத்தினை எடுத்தார்.
சரி, குதிரை
அசுவம்னா என்ன? குதிரை. அசுவம் என்றால் குதிரை என்பது பொருள்.
ஆமையா
அதே போல ஒரு கேள்வி, மயூரம் என்ற சொல்லுக்கு தமிழில் என்ன அர்த்தம்னு சொல்றவங்களுக்கு நன்கொடை கொடுக்கப்படும்.
கணையாளி கொடுக்கப்படும்.
அசுவம்னா குதிரைன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன், மயூரம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் என்று தெரிஞ்சவங்க ஒரு பேப்பர் எழுதி கொடுத்தா அவங்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும்.
தாளகார் கணையாளி கொடுக்கப்படும்.
மயூரம் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் தெரிஞ்சவங்க.
அதானே
லட்சுமண பெருமான் வெள்ளை அசுவம் பூட்டிய ரதத்தினை தயார் பண்ணுகிறாராம்.
பெருமான். ஆமையா
என்ன விதமாக ரதத்தினை அலங்கரித்தார்?
எப்படி?
முத்தை வகுந்தெடுத்து முத்தை வகுந்தெடுத்து மூர்த்தக்கால் நட்டுகிறான். பவளம் வகுந்தெடுத்து பந்தக்கால் நட்டுகிறான். வாழை மர தோரணங்கள் வகை வகையாய் அலங்கரித்து மாவிலை தோரணங்கள் மாவிலை தோரணங்கள் வண்டி எல்லாம் அலங்கரித்தான்.
மாவிலை தோரணங்கள், மாவிலை தோரணங்கள் வண்டியெல்லாம் அலங்கரித்தார்.